வெயில் காலம் வந்தாவே சில்லுன்னு ஏதாவது சாப்பிட்லான்னு நினைப்போம். இன்றைக்கி நாம் சில்லுன்னு வந்து நம்ம ஒரு ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். அதுவும் சாக்லேட் ஐஸ்கிரீம். ரொம்ப ஈஸி மெத்தடில் வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு சாஸ்பேனில் 2 கப் அளவுக்கு நல்லா திக்கான பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்திருக்கேன். 2 கப்புங்கிறது வந்து இது வந்து 250 ml கப்பில் 2 கப்பு பால் எடுத்திருக்கேன். இது வந்து 1/2 லிட்டர் அளவுக்கு பால். இப்போ இந்த பால்லேருந்து ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு பால் எடுத்து தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்தாச்சு. இது கூடவே 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கோம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாக்லேட் கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கோம். இப்போ இதை நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் கூட கட்டிகளே இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பால் எடுத்த அதே கப்பில் வந்து 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பால் பவுடர் சேர்க்குறேன். பால் பவுடர் வந்து ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போல்லாம் கடைகளில் 5 ரூபா பாக்கெட், 10 ரூபா பாக்கெட்டெல்லாம் கிடைக்கிது. இப்போ நம்ம பால் பவுடர் சேர்க்கறதுனால இந்த டேஸ்ட் நல்லா ரிச்சாக இருக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுடலாம். இப்போ பால் பவுடரும் சேர்த்து நல்லா இதை கலந்தாச்சு. இப்போ நல்லா இது நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த கொக்கோ பவுடர் அப்புறம் கார்ன்ஃப்ளவர் சோள மாவெல்லாம் சேர்த்தோம் இல்லையா, அந்த பால் கரைசலை சேர்த்துடலாம். பால் நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி கொதிச்சு வந்த உடனே நம்ம மீடியம் ஃப்ளேம் வந்து ஸ்டவ் வந்து சிம்மில் மாற்றிக்கலாம். சிம்மில் மாற்றிட்டு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்ச கொக்கோ பவுடர், கார்ன்ஃப்ளவர், பால் இது மூணையும் இது உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். டக்குன்னு இதை அடி பிடிச்சிரும், அதனால் கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இது நல்லா கெட்டிப்பட்டு வரும்.
இந்த அளவுக்கு நல்லா இது மாதிரி கெட்டியாக வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சிடலாம். இது நல்லா முழுமையாக ஆறி வரட்டும். நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு வாட்டி இது நல்லா நம்ம இதை அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இது நல்லா முழுமையாக ஆறி வந்துருச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட்டிகள் இருக்க தான் செய்யும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம முழுவதும் இதை நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை மூடி போட்டு மூடி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் பல்ஸ் மோடில். இப்போ நம்ம அரைச்சதை பார்த்து ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு மாற்றிக்கலாம். நல்லா டைட்டாக உள்ள கண்டெய்னரில் இதை மாற்றிக்கலாம். அவ்வளோதான், முழுமையாக நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதுக்கு கரெக்டான ஒரு டைட்டான மூடியை போட்டு மூடி நாம் ஃப்ரீசரில் வந்து 3 மணி நேரம் நம்ம வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃப்ரிட்ஜில் இல்லைங்க, ஃப்ரீசரில் தான் வைக்கணும். மூடி நல்லா டைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. ஹவர்ஸ் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் ஒருக்கா இதை மிக்சி ஜாரில் ஒரு வாட்டி அரைச்சி இதே பாக்ஸ்லேயே சேர்த்திக்கலாம். மறுபடியும் இது மூடி க்ளோஸ் பண்ணி ஒரு வாட்டி நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதே பாத்திரத்துலேயே அரைச்சி மறுபடியும் இதை சேர்த்துடலாம். நீங்கள் வந்து இன்னும் ஒரு ட்ரிப் 2 ட்ரிப் கூட இந்த மாதிரி பண்ணலாம். எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதிரி செய்கிறோமோ, செட் பண்ணி செட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் பேஸ்ட் மாதிரி அரைச்சி அரைச்சி சேர்த்துறோமோ அவ்வளோ நமக்கு சாஃப்டான ஐஸ்கிரீம் கிடைக்கும். மறுபடியும் இதை மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் ஒரு 6 to 8 மணி நேரம் வச்சுட்டு மறுபடியும் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, 8 ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம இது பக்கத்தில் ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியில் வந்து ஈரம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி குட்டி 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 கப்பில் போட்டு வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். மேலே கொஞ்சமாக பிஸ்தா போட்டு குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலையே வந்து சாக்லேட் ஐஸ்கிரீம் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.